Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote, buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது புளி அதிகம் சாப்பிட்டால் ரத்தம் சுண்டி விடுமா? சித்த மருத்துவம் என்ன சொல்கிறது? வாங்க பார்க்கலாம். தென்னிந்திய உணவுகளில் அதிகம் பங்கு வகிப்பது புளி. புளியின் பங்கு இன்றியமையாதது. சாம்பார் முதல் மீன் குழம்பு வரை புளி சேர்க்காமல் பெரும்பாலும் உணவுகளை சமைக்க மாட்டார்கள். இப்படி புளி அதிகம் சேர்ந்த ரசம், சாம்பார், மீன் குழம்புகளுக்கு என உணவு பிரியர்களிட தனி ரசிகர் பட்டாளமே உண்டு. இப்படி தனக்கென தனி ஃபேன் ஃபார் ஃபாலோயர்ஸ் புளி சேர்த்த உணவுகள் கூட்டிக் கொண்டே இருக்க அது உடலுக்கு நல்லது இல்லை என பேச்சும் ஒரு பக்கம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறது. இன்றளவு பலரது வீடுகளில் புளியை சாப்பிடும் குழந்தைகளிடம் புளி அதிகம் சாப்பிடாதே, அது புளி சாப்பிட்டால் உடம்பில் இருக்கும் இரத்தமெல்லாம் சுண்டி போய்விடும் என்று சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். ஏன் நாமுமே கேட்டிருப்போம். காட்டில் புலியும் வீட்டில் புலியும் ஆளை கொல்லுமா என்னும் பழமொழி ஃபேமஸான ஒன்றுதான். சரி, புளி சாப்பிட்டால் மருத்துவ ரீதியாக உண்மையிலேயே ரத்தம் சுண்டிவிடுமா? புளி சாப்பிடுவதால் அப்படி என்னதான் நடக்கிறது மனித உடலில் என்பதை சித்த மருத்துவம் மனிதன் இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, சுவர், கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு போன்ற அறுசுவை உணவையும் உட்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. இதில் கசப்பு, துவர்ப்பு சுவை உணவுகளை நாம் அதிகம் எடுத்துக்கொள்வது இல்லை. அவற்றை நாம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். உப்பும் புளியும் பத்தியத்திற்கு ஆகாது என்று சொல்வார்கள். காரணம், மருந்துகளை உட்கொள்ளும் போது இவற்றை எடுத்துக்கொண்டால் பக்க விளைவுகள் அதிகம் ஏற்படும். ஆனால் சித்த மருத்துவ முறையில் புளி சாப்பிடுவதால் இரத்தம் சுண்டி போகும் என்று இதுவரை எந்த குறிப்பும் இல்லை. ஆனால் புளியை அதிகம் சாப்பிடுவதால் சோபை, பாண்டு சோபை ஏற்படும், அது இரத்த சோகை ஏற்படும். பாண்டு என்றால் இரத்த சோகை குறிக்கும். புளி அதிக அளவில் அமிலத்தன்மை கொண்டது. அதை அதிக அளவில் சாப்பிடும்போது நமது வயிற்றுப் பகுதியில் புண் ஏற்படும், உணவு செரிமானம் பாதிக்கப்படும், இயல்பான pH அளவு மாறுபட்டு அமிலத்தன்மை அதிகரிக்கும். இதனால் இரைப்பையிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் இரத்தத்திற்கு உறிஞ்சப்படுவது தடைபடும். இதனால் இரத்த சோகை ஏற்படும். நவீன மருத்துவத்தில் புளியை பிளட் தின்னர் என்று குறிப்பிடுகின்றனர். பிளட் தின்னர் என்பது இரத்தம் உறையும் திறனை குறைப்பது. ஏற்கனவே இரத்தப்போக்கு பிரச்சனை உள்ளவர் அதிக அளவு புளியை எடுத்துக்கொண்டால் அந்த பிரச்சனை இன்னும் அதிகமாகும்.
இந்த காரணங்களால் தான் ரத்தம் சுண்டிவிடும் என்று பொருள்பட சொல்லப்பட்டிருக்கலாமே தவிர இரத்தத்தின் அளவில் குறைந்துவிடும் என்று பொருளில் சொல்லப்பட்டிருக்காது. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இரத்தம் புளி சாப்பிடுவதனால் சுண்டுவதோ வற்றுவதோ குறைவதோ கிடையாது.